Welcome to MI Kuttys நண்பர்களே. பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க வச்சுட்டு போன மீதி சாப்பாடு தான்
மீதி மிச்சம் எல்லாம் போட்டு வானலில் பிரட்டி சாப்பிடும்.
மீதி மிச்சம்லாம் தான் வானல்ல நாங்கள் சாப்பிட்றீங்க பாருங்க. புதினா சாதம் பண்ண மீதி இது வந்து என்னதுங்க நைட்டு
தக்காளி தொக்கு.
அதில் வந்து சாப்பாடு போட்டு பிசைஞ்சு ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். ஃப்ரைடே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். மதியத்துக்கு சமைச்சு வச்சிருப்பாளா, ஓகேவா? இதுதான் எங்களோட டைம் வந்து 8:30 to 9 o'clock வரைக்கும் இருக்கிறது. ஸோ ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டு மீதி இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு நான் ஆஃபீஸ் போயிடுவேன். அவர் வேலை முடிச்சுட்டு வந்து மதியம் சமைச்சு வச்சுருவார். ஓகேவா? பாய். டுடே மார்னிங் டிஃபன் மிச்சம் மீதியான சாப்பாடு. அதான் எங்கள் வீட்டுக்கார் வேலை கிளம்பிட்டாரு நண்பர்களே. இதுதான் வந்து என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற ஓனரோட காரு. ஸோ அதை தான் தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எங்கன்னா வெளில போனால் போவார், இல்லைனா வீட்லேயே தான் இருப்பார். அங்கேயே அவங்க வீட்டுக்கீழே நாங்கள் வீடு வாடகைக்கு இருக்கோம். ஸோ அதனால எப்பவும் வீட்டில் தான் இருப்பார். வெளியில் போனால் மட்டும்தான் போவார். ஸோ அதனால தான் அவரே லஞ்சு சமைச்சு வச்சுருவாருன்னு சொன்னேன். ஸோ எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ராதாரவி சார், அவங்களுக்கு தான் டிரைவராக இருக்கார். அவ்வளோதான் நண்பர்களே. மார்னிங் பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்களும் மீதி இருந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டோம் ரெண்டு பேருமே. இப்போ அவரும் வந்து வேலை கிளம்பிட்டாரு. ஸோ நானும் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். அவ்வளோதான். இதோட ஆஃபீஸ் போயிட்டு 1 மணிக்கு தான் வருவோம். ஓகேங்களா? எங்களோட மார்னிங் விளாக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விளாக் வந்து 8 o'clock வரைக்கும் இன்னொன்று போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது வந்து எங்கள் ரெண்டு பேரோட 8 to 9 routine இது. ஓகேங்களா? ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய்.